Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் நம்ம வீட்டில் இது போல் வேஸ்ட்டான பழைய டிஷர்ட் இருந்தால் அதை வச்சு சூப்பரான நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு 7 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிப்ஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்து எல்லா டிப்ஸும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டிப்ஸ்க்கு வந்து நான் வந்து இது போல் யூஸ் பண்ணாத இந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் டிஷர்ட்டில் வந்து ஹிந்தியில் வந்து எழுதியிருக்கு. இது வந்து என்ன மீனிங்னு வந்து எனக்கு தெரியல. இந்த டிஷர்ட் வந்து ஒருத்தவங்க எனக்கு வந்து கொடுத்தாங்க, எதனா வீடியோ போடுறதா இருந்தால் போட்டுக்கமா அப்படின்றதுனால. ஸோ நான் இந்த டிஷர்ட்டை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நம்ம பில்லோ கவர் செய்யலாம் அப்படின்னு என் மூளைக்குள்ளே ஒரு பல்ப் எரிஞ்சிச்சு. சரி, பில்லோ கவர் செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக வந்து அந்த கையோட ஆர்ம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதியை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக அந்த ஸ்ட்ரெயிட்டை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே அந்த தலைகாணியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இது போல் கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ண வரல அப்படின்னா நீங்கள் வந்து சாக் பீஸோ க்ரையான்ஸோ வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். பேலன்ஸ் ரெண்டு சைடும் தான் ஓப்பனில் இருக்கும். நம்ம வந்து இந்த ஹிந்தியில் எழுதியிருக்கிறத வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா உள் பக்கமாக திருப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தலைகாணியை வந்து வச்சுட்டு கரெக்டாக நம்ம வந்து நம்ம அந்த தலைகாணியோட சைஸ்க்கு வந்து ஸ்டிச் பண்ணாமல் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து இது போல் வந்து கோடு போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக வந்து பண்ண போகிறோம்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பண்ணியிருப்போம், ஊசி நூல் இல்லாமல் எப்படி பில்லோ கவர் செய்யலாம் அப்படின்னு தான். ஸோ அதே மாதிரியே வந்து நம்ம அந்த கரெக்டாக அந்த தலைகாணியோட சைஸ்க்கு வந்து கோடு போட்டோம் பார்த்திங்களா, அந்த இடம் வர வரைக்கும் நம்ம இது போல் வந்து குட்டி குட்டியாக வந்து கரெக்டாக 1 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் கரெக்டாக ஒரே அளவு மெஷர்மெண்ட்டு நான் வந்து என் கட்டை விரல வச்சு நான் கரெக்டாக மெஷர் பண்ணி நான் என்ன பண்ணிக்கிறேன்னா கரெக்டாக ஒரே மாதிரியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்டயும் பழைய ஜென்ஸோட டிஷர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. சேம் அதே மாதிரியே நம்ம இந்த பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம தலைகாணியை வந்து நடுவில் வந்து விட்டுக்க போகிறோம். இப்போ பாருங்களேன், இப்போ வந்து நம்ம ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்தாச்சா. இப்போ என்ன பண்ணுவோம்னா, இந்த லேஸை வந்து தூக்கிட்டு ஒரு பக்கத்து லேஸை தூக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், தலைகாணி வந்து அந்த கட் பண்ணாத நடு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு விட்டுடலாம். வைக்கும் போது பார்த்து வைங்க, நம்ம லேஸ் வந்து கொஞ்சம் கூட மாற்றி வந்து கட்டிடக்கூடாது, கரெக்டாக கட்டணும். ஸோ அதுக்கு நம்ம வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா, இந்த சைட் கார்னர் வரும் பார்த்தீங்களா, ஏன்னா வந்து நம்ம ஒரு பக்கத்தில் வந்து ஸ்டிச்சஸ் இருக்கிறதுனால அந்த ஸ்டிச்சஸோடு இருக்கும். அந்த ஸ்டிச்சஸ் அப்படியே வந்து நடுவில் கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த கார்னர்லேருந்து நம்ம கரெக்டாக அப்படியே முடிச்சு போட்டுக்கிட்டே வந்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான முடிச்சு அப்படி எதுவும் கிடையாது. நம்ம நார்மலாக எப்போவும் முடிச்சு போடுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரியே வந்து நம்ம முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். ஆனால் என்ன ஒன்று, கரெக்டாக வந்து ஒரே ஒரு ரோப் கூட மிஸ் ஆகிடக்கூடாது, ஒரு நாட்டு கூட மிஸ் ஆகிடக்கூடாது. நம்ம எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து முடிச்சு போட்டுக்கணும். ஒன்று மிஸ் ஆகிட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி ஏஸ்கோஸாக ஆகிடும். ஸோ ஒன்று ஒன்றையும் நம்ம வந்து பார்த்து வந்து நம்ம முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் ஈக்குவலாக ஒரே அளவு வரா மாதிரி வந்து நம்ம முடிச்சு போட்டோம்னா தான் நம்ம தலகாணி உரை வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அந்த முடிச்சு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரா மாதிரி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு இடத்துல கிழிச்சிக்கும். ஸோ இந்த தலகாணி உரையோடைய லைஃப் வந்து அதிக நாள் வராது. நம்ம ஒரே ஈக்குவலாக போட்டோம்னா தான் கரெக்டாக வந்து அந்த தலகாணியை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி நல்லா ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சைடு வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் சைடை வந்து நம்ம எப்படி போடணுன்னா அந்த நல்லா வந்து டைட் பண்ணிக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கார்னர் பீஸை வந்து இது போல் ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நான் வந்து எப்படி இந்த கார்னர் பீஸை வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து எப்படி நாட் போடணும் அதே மாதிரி நாட் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து கார்னர் பீஸையும் வந்து கட் பண்ணிவிட்டு முன்னது பின்னது கிராஸ் கிராஸாக நீங்கள் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா டைட்டாக உங்களால் எவ்வளோ டைட்டாக வந்து நாட் போட முடியுமோ அவ்வளோ டைட்டாக வந்து நாட் போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளோட பில்லோ கவரில் வந்து எந்த லூஸாக தொலை தொலைன்னு இருக்குது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ பில்லோ கவரை வந்து எனக்காக சாய்ச்சி இப்படி குறுக்கில் நிற்க வச்சு நான் என்ன பண்ணுறேன், கீழே மேலேயே வந்து இப்படி நாட் போட்டுக்கிறேன். நான் வந்து எவ்வளோ டைட்டாக நாட் போடுறேன்னு இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும் நான் எப்படி வந்து நாட் போடுறேன்ட்டு. இந்த பனியனோட கிளாத் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அதனால கண்டிப்பாக இதோட லைஃப் டைம் வந்து ரொம்ப அதிகமாக வரும். இதை வந்து நம்ம வந்து துவைக்கணும். இந்த பனியன் வந்து அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த ஒவ்வொரு நாட்டையும் வந்து கழட்டிட்டு மிஷினில் போட்டு துவைக்கிறதா இருந்தாலும் துவைக்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா கையில் கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் இதே மாதிரி ஃபஸ்ட்லேருந்து நம்ம நாட் போட்டுக்கலாம். நம்ம கழட்டும் போது எதனா ஒரு பக்கம் மட்டும் நாட்டை வந்து கழட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம துவைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டை வந்து போட்டுக்கலாம். ஓவராலாக ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு டிஷர்ட்டில் வந்து கீழ் பார்ட் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணியாச்சு. இந்த மேல் பார்ட்டை வேஸ்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த மேல் பார்ட்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது போல் ஸ்ட்ரைட்டாக சும்மா ரிப்பன் மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த டிஷர்ட்டோட சைஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6லேருந்து 7 ரிப்பன் வரைக்கும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஒவ்வொரு ரிப்பனையும் வந்து நல்லா வந்து முடிச்சு போட்டு ஒரு பெரிய லென்த்தான ஒரு ரோப் மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோன்னா இந்த மழை டைமில் வந்து நம்ம வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து கொடி கட்டி துணியை வந்து காய போடுவோம்.
இல்லைனா நம்ம வெளியே கூட துணி காய வைக்கிறதுக்கு வந்து நம்ம ரோப் கடையில் போய் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இது போல் நம்ம பழைய டிஷர்ட்டை வந்து அழகாக ரோப் மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒவ்வொரு டிஷர்ட் ஒவ்வொரு ரோப்பையும் வந்து இது போல் முடிச்சு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த டிஷர்ட்டில் வந்து நல்ல ஒரு எலாஸ்டிக் தன்மை இருக்கிறதுனால நல்லாவே நம்ம வந்து டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லாவே நம்ம என்ன பண்ணலாம், இழுத்து பிடிச்சி டைட்டாக கட்டிக்கிட்டோம்னா நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ வந்து நான் வந்து வெளியே கொடி கட்டுறத விட நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, உள்ளே எங்கள் வீட்டில் வந்து ஜன்னலில் வந்து கொடி கட்டிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்போ இந்த ஜன்னல் வழியாக பார்த்தீங்கனாலே தெரியும், எங்கள் வீட்டு வெளியெல்லாம் ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. எங்கள் வீட்டுக்குள்ளேயே அழகாக வந்து இது போல் கொடி கட்டிட்டு நான் எவ்வளோ துணியை வந்து இந்த கயிறில் வந்து காய வச்சுருக்கேன்னு பாருங்கள். அவ்வளோ துணியும் சூப்பராக வெயிட்டு தாங்குது. ஒரு சில டைம் நம்ம கொடியில் வந்து துணி காய போட்டாலும் துணியோட வெயிட்டு தாங்க முடியாத அந்த கொடியே வந்து அப்படியே கீழே தொங்கிட்டு இருக்கும். இந்த கொடியை பார்த்திங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நமக்கு வந்து 2 டிஷர்ட் வந்து கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு டிஷர்ட்டில் வந்து நம்ம பில்லோ கவர் செஞ்சுட்டோம். இதில் வந்து ஒரு சூப்பரான ஒரு குஷன் வந்து நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு வந்து இந்த டிஷர்ட்டை வந்து ரெண்டாக இது போல் ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து இந்த கையாண்ட கரெக்டாக இந்த ஆர்ம்ஸ் பகுதிக்கு கீழே வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லாவே இந்த டிஷர்ட் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊசி நூல், மோட்டா ஊசி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 8 பட்டை நல்லா தடியாக வந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழ் சைட் பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு பார்த்திங்கனாலே நல்லா தெரியும், நமக்கு வந்து கீழே அவங்களே வந்து மடித்து தச்சு வச்சுருப்பாங்க. நல்லா அது வந்து தின்னாக இருக்கும். கரெக்டாக அந்த மடித்து தச்ச இடத்துக்கு கீழே வந்து நம்ம இது போல் வந்து நம்ம எப்படி கொசுவோமோ அது போல் கரெக்டாக 1 இன்ச் அளவுக்கு வச்சு வச்சு நம்ம இந்த ஊசி நூலால் வந்து கோர்த்து எடுத்துக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எப்படி வந்து கோக்குறேன்ட்டு. நல்லா வந்து தச்சு எடுத்து நல்லாவே அந்த டிஷர்ட் ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த ஊசி நூலை வச்சு நல்லா வந்து கொசுவம் பண்ணுற மாதிரி கொசுவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஒரு ஃப்ளார் ஷேப் மாதிரி நம்ம கொண்டு வந்து இதை வந்து நான் எப்படி வந்து சுற்றுறனோ அதே மாதிரி ஒன்று கூட நடுவில் மாட்டுறது, சைடில் இருக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே வந்து மேலே வர வச்சு நம்ம வந்து நல்லா சுற்றி டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. உங்களால் எவ்வளோ டைட்டாக வந்து கட்ட முடியுமோ அவ்வளோ டைட்டாக வந்து கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா ஊசி நூல் போட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. அந்த முடிச்சு வந்து எக்காரணத்து கொண்டும் கழுலக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா டைட்டாக வந்து போட்டுக்கணும். என்னால் டைட்டாக போட முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ரப்பர் பேண்ட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்து போட்டு விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஃப்ளார் மாதிரி போட்டாச்சா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த டிஷர்ட்டை வந்து அப்படியே உள்ளுக்கு வந்து திருப்ப போகிறோம். அதாவது நல்ல பக்கத்தை வந்து வெளியவும் கெட்ட பக்கத்தை வந்து உள்ளவும் அப்படி வச்சா மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நான் வந்து இந்த ஒயிட் டிஷர்ட்டில் வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உள் பக்கமாக போயிட்டோம் அப்படின்றதுக்காக உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் டிஷர்ட்டில் எல்லாம் நல்ல டிசைன் இருந்துச்சுன்னா வெளிப்பக்கமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற துணிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்களோட பத்தாத சின்ன சின்ன பேண்ட்டு, டவுசரு, டிஷர்ட் அது போல் நம்ம வீட்டில் கண்டிப்பாக பழைய துணி வந்து நிறைய வச்சுருப்போம். அந்த துணியை வச்சு நம்ம இது போல் வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து என்னோடய பழைய சுடிதார் பேண்ட்டு அது போல் நிறைய வந்து வச்சு நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து கீழே வந்து எப்படி தைச்சோமோ அதே மாதிரி மேலேயும் வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒரு மேலே வந்து ஒரு ஃப்ளார் மாதிரி வரணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 4-5 சென்டிமீட்டர் அளவுக்கு நம்ம துணியை விட்டுட்டு அதுக்கு கீழே மட்டும் வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து இது போல் தச்சு எடுத்துக்கலாம். சேம் நம்ம கீழே வந்து அப்படியே கொசுவம் பின்னுற மாதிரி நம்ம தைச்சோம் பார்த்திங்களா, அதே மாதிரி மேலேயும் வந்து கொசுவம் பின்னுற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லத்தையும் ஊசி நூலை வச்சு நல்லாவே தச்சு எடுத்துக்கலாம். ஹோல் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக தச்சு எடுத்துட்டு அந்த துணி எல்லாமே வெளியே வரணும், ஒன்று கூட வந்து உள்ளே இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லா துணியும் இது போல் வந்து வெளியே எடுத்து விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அந்த துணியெல்லாம் வெளியே எடுத்து விட்டோம் பார்த்திங்களா, அதை அப்படியே டைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வச்சுருக்க நூலாலேயே வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நான் எந்த அளவுக்கு டைட்டாக போடுறேனோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அதோடய லைஃப் வந்து ரொம்ப அதிகமாக வரும். இல்லைனா சீக்கிரமாக அந்த முடிச்சு அவுத்துக்குச்சுன்னா நமக்கு சீக்கிரமாக வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நாட் பண்ணிக்கலாம். இது நல்ல குஷன் மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது போல் நடுவில் குத்தி கீழே வந்து அந்த ஊசியை வந்து வலிக்கணும். அதாவது நடுவில் வந்து அப்படியே உள் பக்கமாக போன மாதிரி இருக்கணும். இன்னும் நீங்கள் வந்து இது உள்ளே வந்து பழைய துணி வைக்கிறதுக்கு பதிலாக பஞ்சு, அந்த பஞ்செல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி பஞ்செல்லாம் வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இப்போதைக்கு வந்து பழைய துணி மட்டும் தான் வச்சுருக்கேன். இதுவே பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம கட்டில் மேலே, சோஃபாவில், அதுக்கப்புறம் சேர்லலாம் வச்சோம்னா அவ்வளோ நீட்டாக அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பழைய டிஷர்ட் இருந்துச்சுன்னா இது போல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. என்னோடய குழந்தெல்லாம் இதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இது கூடவே தான் இருக்கிறான். என்னோடய குழந்தெல்லாம் மத்தியானத்தில் வந்து தூங்கவே மாட்டான். இந்த குஷன் வேணும் அப்படின்றதுக்காகவே இப்போ போய் மத்தியானத்தில் தூங்குறான். ஏன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு இந்த குஷன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் வந்து இந்த டிஷர்ட்டில் மேலே இந்த பார்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணாது இதையும் வந்து நம்ம இது போல் ரிப்பன் ரிப்பனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் நமக்கு வந்து 6 பீஸ் கிட்டத்தட்ட தேவைப்படுது. ஸோ நம்ம வந்து 6 ரிப்பன் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக வந்து என்ன பண்ணிக்கணும்னா முடிச்சு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இது போல் கடா பேங்கிள் எதனா இருந்தால் எடுத்துக்கலாம். இந்த கடா பேங்கிளை வச்சு நம்ம சூப்பரான ஒரு பிளான்ட் ஆர்கனைசர் தான் வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ரெண்டு ரெண்டு, அதாவது ரெண்டு ரெண்டு ரிப்பனையும் வந்து நம்ம முடிச்சு போட்டோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம இது போல் வந்து டைட்டாக வந்து கட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே கிட்டத்தட்ட எல்லா ரிப்பனுமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுடைய இந்த ஆர்கனைசர் பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும்.
நம்ம வந்து அந்த பேங்கிளில் வந்து ஒரு அக்கு, அதாவது 3 சைடு வந்து அக்கு மாதிரி நம்ம வந்து இந்த ரிப்பனை வந்து இது பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா. இப்போ ஒவ்வொரு முடிச்சுலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு ரிப்பன் இருக்கும்ல, அந்த 2 ரிப்பனையும் இந்த பக்கமும் இந்த பக்கம், இந்த பக்கத்துலேருந்து ஒன்று, இந்த பக்கத்துலேருந்து ஒன்று எடுத்து நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கணும். கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம முடிச்சு போட்டுக்கணும். அதே மாதிரி 3மே வந்து ஈக்குவலாக இருக்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ தான் வந்து நம்ம அந்த பிளான்ட்டெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணும்போது அப்படியே ஈக்குவலாக வந்து தொங்கும். இல்லைனா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், ஓரளவுக்கு ஈக்குவலாக வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. நானே வந்து 2 இதில் வந்து தப்பு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த முடிச்சை வந்து பிரிச்சுட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணேன்னா அழகாக வந்து ஒரே ஈக்குவலாக முடிச்சு போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் வந்து முடிச்சு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் எல்லா ரோப்பையும் வந்து ஜாயின் பண்ணி மேலே வந்து டைட்டாக வந்து கட்டி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா வந்து டைட்டாக கட்டி எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட எஸ் ஹூக் இருந்துச்சுன்னா நடுவில் இது வந்து எஸ் ஹூக்கை வந்து மாட்டிட்டு நம்ம வீட்டு ஜன்னலில், அதுக்கப்புறம் கிரில்ல, அது போல் எங்கே வேணாலும் அழகாக வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். இது பார்க்கறதுக்கே செம்ம க்யூட்டாக இருக்குது. இன்னும் உங்ககிட்ட பிளாஸ்டிக் ஃப்ளார்ஸ்லாம் இருந்துச்சுன்னா கூட அழகாக வந்து இது போல் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்னோடய குழந்தையோட இந்த கிழிஞ்சி போன பனியனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பனியனை வந்து இது போல் உள் சைடாக திருப்பிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பனியனில் வந்து மேலே வரும் பார்த்திங்களா, அந்த கை நெக்கு அந்த பார்ட் எல்லாத்தையும் அப்படியே கொசுவிட்டு நம்ம இது போல் ஒரு டைட்டான பேண்ட், ஹேர் பேண்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரப்பர் பேண்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து போட்டு நல்லா வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு அதை வந்து வெளிப்பக்கமாக வந்து திருப்பிட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான மிக்சி கவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நம்ம குயிக்காக வந்து போட்டுடலாம். அதுக்கப்புறம் குயிக்காக வந்து இது போல் மூடி வச்சிடலாம். இது போல் நம்ம மிக்சியை மூடி வச்சிட்டோம்னா நம்ம மிக்சியில் வந்து தூசு ஒட்டனை எதுவும் அடையாது. நம்ம மிக்சியோட லைஃபும் ரொம்ப அதிகமாக வரும். இந்த கவர் செய்யறதுக்கு வந்து நமக்கு ரொம்ப அதிகமான டைம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்லேயும் நம்ம வந்து செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் இதை வந்து ஒவ்வொரு வாட்டி யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ராசி கலெக்ஷன்லேருந்து இன்றைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான georgette soft cloth Poonam saree வந்து நம்ம 850க்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். நீங்கள் பார்டரில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வந்து லேஸ் பார்டர் வந்து கொடுத்துருக்கோம். இது பார்க்கறதுக்கு வந்து எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அதுவும் எவ்வளோ அட்ராக்டாக இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியோ வந்து நான் வந்து கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் ராசி கலெக்ஷன் அஃபிஷியல் சேனலோட லிங்க்கும் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த வீடியோவே ஆல்ரெடி லென்த்தாக போயிட்டுருக்கறனால இதில் வந்து நம்மளோட எல்லா கலெக்ஷன்ஸ் வந்து அப்லோட் பண்ண முடியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த டிப்ஸில் எது பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.